சரியாக திட்டமிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ததால் ராமராஜ்ய ரத யாத்திரை வெற்றிகரமாக மாவட்ட எல்லையை கடந்ததாக நெல்லை காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் சக்திகுமார் தெரிவித்துள்ளார். நெல்லையில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த அவர், ரத யாத்திரைக்கு எதிராக போராட்டம் நடத்திய முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி வழியாக ரத யாத்திரை பாதுகாப்பாக விருதுநகர் மாவட்டம் சென்றதாக எஸ் பி அருண் சக்திகுமார் தெரிவித்தார்.
எண்பது கிலோமீட்டர் இதில் முக்கியமாக கடுமையான பகுதி என்றால் அந்த புளியரை இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள். அந்த மலைப்பகுதிகளில் வந்து அந்த ரத யாத்திரை ரத யாத்திரையை வந்து பலதரப்பட்ட சமுதாய மக்களும் சரி, மத மத வழிபாடு செய்யக்கூடிய மக்களும் வசிக்கிறதால் அவர்களுக்கு வந்து யாருக்கும் அவர்களுடைய மனதளவில் எந்த ஒரு புன்முறுவலும் இல்லாமல், எந்த ஒரு அவர்களுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் திறம்பட எடுத்து செல்ல வேண்டும் என்று காவல்துறை மிகுந்த ஆலோசனை செய்து அதன் பிரகாரம் ஆயிரத்தி ஐநூறு காவலர்களை நியமித்து முப்பத்தி இரண்டு செக் போஸ்ட்டுகள் சோதனை சாவடிகள் நியமித்தும் நிறைய நிறைய ஆட்களை வந்து தடுப்பு காவலில் எடுத்தும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தடுப்பு காவலில் இருக்கிறார்கள். முழுமையான எண்ணிக்கை முழுமையான எண்ணிக்கை பிஎஸ்ஆர்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் எடுத்த அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர் வந்து கைது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி திறம்பட எடுத்து இப்போ வந்து பார்டருக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து விட்டாச்சு இன்றைக்கி.